வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நுரையீரல் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம நுரையீரல் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம நுரையீரலை வேக வச்சிடலாம். குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் ஒரு நாலஞ்சு விசில் அடிக்கிற வரைக்கும் நம்ம போட்டுடலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி வேக வச்சிடலாம். எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்ருக்கேன். உப்பு கொஞ்சம் போட்டுடலாம். ஒரு அஞ்சு விசில் அடிக்கட்டும். இப்போ மசாலா அரைச்சி இஞ்சி பூண்டு அரைச்சிடலாங்க. மூணு பச்சை மிளகாய், இஞ்சி சி ஒரு சின்ன துண்டு பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். பூண்டு ஒரு பூண்டு ஒரு பதினஞ்சு பல் அப்படி இருக்கும், இதையும் போட்டுடலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, கொஞ்சம் புதினா, இவ்வளோத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி அரைச்சாச்சுங்க. இன்றைக்கி வந்து நம்ம நுரையீரல் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஒரு மூணு டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஏலக்காய் ஆறு போட்டேங்க. ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். பட்டையும் கிராம்பும் போட்டிருக்கேன். கிராம்பு ஒரு ஏழு போல், பட்டை கொஞ்சம் தெரிக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் கொஞ்சம். நான் வந்து ஒரு வெங்காயம் போடு, பெரிய வெங்காயம் போடு, நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், போட்டாச்சு.
இப்போ வெங்காயம் வதங்கிருங்க. வதங்க தக்காளி ஒரு தக்காளி போட்டுடலாங்க. ஒரு தக்காளி போட்டால் போதும். இப்போ தக்காளிலாம் வெந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம்ல பச்சை மிளகாய், இஞ்சி, சின்ன வெங்காயம், அதை போட்டுடலாங்க. இந்த ஸ்மெல் போகட்டும். இப்போ இஞ்சி பூண்டு ஸ்மெல் போயிடுச்சிங்க. இப்போ வந்து நம்ம அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. காரம் வந்து நம்ம பூ மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து நீங்கள் கம்மியாக வேணுன்னா இதோட கால் டீஸ்பூன் கம்மியாக கூட போடலாம். ரெண்டு டீஸ்பூன் பிரியாணி மசாலாங்க. இப்போ வந்து நம்ம தயிர் வந்து நான் ஒரு சின்ன கப்புக்கு ஒரு கப்பு ஊற்றுறேங்க. அப்போ தான் அந்த மசாலா வந்து நல்லா மிக்சிங் ஆகும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கங்க. இப்போ வந்து நம்ம நம்ம வேக வச்சு குக்கரில் வேக வச்சுருந்தோம்ல நுரையீரல், அதை போட்டுடலாங்க. அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம நான் வந்து ரெண்டு டம்ளரு பிரியாணி அரிசி வந்து ஊற வச்சு அரை மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ அதை நம்ம அதை போட்டுடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிடலாங்க. நான் வந்து ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க. இது வந்து நம்ம வந்து வேக வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை சேர்த்து தான் ஊற்றுறேன். கொதிக்கட்டுங்க. நான் வந்து அடிக்கடி பிரியாணி செய்வேங்க. வீட்டில் பசங்களுக்கு வந்து பிரியாணினா ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் எது எது செஞ்சாலும் பிரியாணி மாதிரி செஞ்சிடுறது. அது வந்து ஈஸியாகவும் போயிரும்ல. சமையல் வந்து கூட்டு பொரியல் அப்பளம் எதுவுமே செய்ய வேண்டாம். அதனால நான் எனக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நான் பிரியாணி ரொம்ப விரும்பி செய்வேங்க. பசங்களும் விரும்பி சாப்பிட்றதுனால நான் செய்வேன். சரியா? இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இனிமேல் நம்ம பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வைக்கணுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்குது பாருங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. இங்கே பாருங்க, உதிரியாக தான் இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.